tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான வடை செய்ய போகிறோம். எப்பவும் கீரை வடைனாலே பருப்பு நம்ம மணிக்கணக்கில் ஊற வச்சு அப்புறமா கிரைண்டரில் போட்டு ஆட்டி அதோடு சேர்த்து கீரையை நம்ம கலந்து வடை செய்வோம்.
நல்லா அருமையாக உள்ள வெந்து கீரையெல்லாம் நல்லா வெந்து மாவு நல்லா அருமையாக வந்து சூப்பராக இருக்குது.
ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக உடனே கீரை வடை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிற வேலை ஈஸியாக இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லை. சாயந்தரம் நேரங்களில் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்குறதுக்கு இது அட்டகாசமாக இருக்கும். உடனே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கீரை வடை, அரைக்கீரை வடை அதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி, அரை டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துருக்கோம். இதோட பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகாய் நல்லா பொடுசு அந்த அளவுக்கு வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு ஒரு சின்னதாக இஞ்சி துண்டு அதையும் நல்லா பொடுசாக முணுக்கி வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். மல்லித்தழை ஒரு கொத்து நல்லா அந்த மல்லித்தழை ஒரு கொத்தை நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் பெருசாக இருந்தால் இந்த மாதிரி பொடுசாக முணுக்கி உள்ளே சேர்த்துடலாம். பூண்டு ஒரு எட்டு பல்லு பூண்டை நல்லா இந்த மாதிரி நச்சு அதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசாக அந்த உப்பெல்லாம் கரைச்சி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த உப்பு பெருங்காய பொடி நல்லா கரைச்சி விட்டுறலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி ஒரு கப்பளவு இந்த கப்பளவு இதில் சேர்த்துடலாம். கீரை நம்ம அரைக்கீரை நல்லா பெரிய காம்பெல்லாம் நல்லா நீக்கிட்டு நல்லா அலசிட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சு இதில் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு சேர்த்துக்குவோம். அதாவது கீரை வந்து நல்லா அலசிட்டு பொடுசாக வெட்டிக்கிறணும். அதாவது நம்ம வடை போடுறதுக்கு முன்னாடி தான் வெட்டணும். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி வெட்டி வச்சிட்டோம்னா கருத்து போகும். அதனால் வடை போடுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெட்டி வச்சாலே போதும். ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் கீரை, அரைக்கீரை. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். இப்போ அந்த எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா நம்ம லேசாக சுடு எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம், பச்சை எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம மாவு சேர்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு அரை கப்பு, மொத்தம் ஒன்றரை கப்பு கடலை மாவு. அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு அரை கப்பு. இப்போ எல்லாத்தையுமே தண்ணி வந்து அந்த ஈரத்துலேயும் நல்லா முதக்க பிணைஞ்சிக்கணும். அப்புறம் தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். முதைய தண்ணி ரொம்ப ஊற்றிட்டோம்னா அந்த கீரையில் ஏற்கனவே வடிகட்டின தண்ணி கொஞ்சம் ஈரம் இப்போ இருந்துகிட்டே இருக்கும். ஈரத்துலேயே மாவு நல்லா ஒட்டுற மாதிரி ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும்.
இப்போ நம்ம அந்த மாவு அந்த கீரை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த அளவுக்கு ஒரு கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம தட்டி போடுறதுக்கு கஷ்டமாயிரும். அப்படி நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் கொஞ்சம் சேர்மானத்துக்கு லேசாக மாவு தூவிக்கலாம், கடலை மாவு தூவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தட்டி எண்ணெயில் சுட்டு எடுக்க போகிறோம்.
இப்போ இந்த கீரை வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வடையை தட்டி எடுத்து போட போகிறோம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி சூடை நல்லா ஏற்றிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிறணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மாவு அதாவது ரொம்ப பெருசாக வேணாலும் எடுத்துக்கலாம், கொஞ்சம் சிறுசாக வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் சிறுசாகவே உருண்டையை போட்டு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கையில் தண்ணியை முக்கிட்டு நல்லா ஒரு உருண்டையை போட்டு பக்கத்தில் இப்படி வச்சு நல்லா ஒரு அமுக்கு, நம்ம பருப்போட ஸ்டைல் தான். ஆமாம், அவ்வளோதான். தட்டி அப்படியே எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. குட்டி குட்டி வடையாக போட்டோம்னா நல்லா தட்டி போட்டோம்னா எல்லாமே நல்லா வெந்து மாவு முதற்கொண்டு கீரை முதற்கொண்டு நல்லா மொறு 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 மொறுன்னு வந்துடும். நல்லா அருமையாக இருக்கும். ஒரு வாழை இலை கூட வச்சுக்கலாம் தட்டி போடுறதுக்கு. அதாவது கீரை வடை வந்து பொதுவாக நம்ம வந்து பருப்பு வடையில் ஆட்டி மிக்ஸ் பண்ணி போடுவோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் போடுறதுக்காக வந்து எல்லாமே அரைச்ச மாவுலேயும் நம்ம கீரை வடை எப்படி போடுறது அப்படின்னு தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவு அரிசி மாவு தான், வேறு எதுவும் கிடையாது. கீரை அதே மாதிரி ரொம்ப முக்கியம் என்னென்னா கீரை வந்து எந்த அளவு போடணும் அப்படின்றதான் முக்கியம். ஏன்னா அரைக்கீரை வந்து கீரை கூடிடுச்சுன்னா லேசாக ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் நம்ம கீரை அளவு வந்து சரியான அளவு போடணும், நிதானமாக வேகணும். ஏன்னா அந்த கீரையும் சாஃப்டானது, மாவு வந்து நம்ம லேசாக தட்டி போட்டிருக்கனால அது ஒன்று போல் வேகணும்னா ஹீட்டை வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்படியே புரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அந்த மாதிரி நுர அடங்கின உடனே அப்படியே நம்ம அப்பப்போ புரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நமக்கு நல்லா கீரை வடை வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு முக்கால்வாசிக்கு மேலே அந்த நுர அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்பவும் மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் விட்டு எடுக்கலாம். இது வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மாவு கீரை வடை நல்லா அருமையாக செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்ப்போம். கீரை வடை சும்மா அட்டகாசமாக இருக்குது. அந்த கீரையோட அளவு கூடாமல் கரெக்டாக அந்த மாவுக்கும் அந்த கீரைக்கும் சரியான அளவில் நம்ம போட்டால் தான் அந்த கீரை வடை வந்து சுவையான கீரை வடை எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம வந்து அரைக்கீரை போட்டிருக்கோம். வந்து பொன்னாங்கண்ணி போட்டுக்கலாம், சிறுகீரை போட்டுக்கலாம், பாலாக்கீரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரைகளை போட்டு கூட நம்ம இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.